நீலகிரி மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் ஒரு தலைபட்சமாக செயல்படுவதாக அதிமுக மாவட்ட செயலாளர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வரவேற்பறை பகுதியில் கூச்சலிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இதனை ஒட்டி இன்று நடைபெற்ற வேட்புமனு தாக்கல் பேரணியில் பாஜக அதிமுக தொண்டர்கள் இடையே கடும் வாக்குவாதம், தள்ளுமுள்ளு தடியடி என ஏற்பட்டது. இதற்கிடையில் அதிமுக வேட்பாளர் மாவட்ட தேர்தல் அதிகாரி மு. அருணாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் பேட்டியளித்தார்.
பர்மிஷன் டைம்குள்ள வரணும்னு நாங்க ஓடி ஓடி வர்றோம். அப்ப நிர்வாக, நீலகிரி மாவட்ட நிர்வாகம் வேலை செய்யுதா? திட்டமிட்டு செய்யறாங்க. யாருக்கு இந்த சப்போர்ட்? யாருக்கு பயப்படுறாங்க? யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? 11 to 1 permission வாங்கி தான் நாங்க வர்றோம். காவல்துறை எஸ்பி முடிஞ்சா முடிஞ்சா நடத்தி பாருங்கிறாரு. இந்த மாவட்டத்தோட காவல்துறை எஸ்பி உங்களால முடிஞ்சா நடத்தி பாருங்கிறாங்க. எங்களுக்கு இது கொடுத்தது யாரு? எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு? பர்மிஷன் கொடுத்தது யாரு? இந்த மாவட்டத்தோட காவல்துறை கண்காணிப்பாளர் முடிஞ்சா நீங்க வந்து ஊர்வலம் போங்க பார்க்கலாங்க.
முன்னேற்ற கழக சார்பாக வேட்பாளராக தேர்வு பெற்று இன்று அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆசியுடனும் அண்ணன் வேலுமணி அவர்களின் ஆசியுடனும் இந்த வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தேன். செய்ய வரதுக்கு எங்களுக்கு designated time 10 to 12, sorry 11 to 1. அந்த டைமுக்கு நாங்கள் கரெக்டாக வந்து ஊர்வலம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தோம். ஆனால் காவல்துறை எங்களை வந்து நடத்துறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு விடவே இல்லை. கிட்டத்தட்ட நாங்கள் 12:30க்கு தான் எங்களை வந்து மூவ் பண்ணவே விட்டாங்க. வந்தும் கலெக்டரேட்டில் வந்து கரெக்டான பிஃபோர் 12:45க்கு நாங்கள் வந்துட்டோம். வந்துமே நாங்கள் எங்களை வந்து உள்ளே விடலை. ரொம்ப இன்னல்கள் கொடுத்தாங்க. எங்கள் கட்சிக்காரங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க. பேரிகேட்ஸ் போட்டு தடுத்தாங்க. இன்ஃபேக்ட் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து எங்கள் அந்த ஜீப்பை வந்து மேலே என் மேலே ஏற்று அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். ஸோ நாங்கள் இப்போ ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம், we still believe in democracy. இந்த கண்ட்ரியோட சாவர்னிட்டியும் டெமோக்ரஸி மேலேயும் நம்பிக்கை வச்சுருக்கிறோம். எலெக்ஷன்ஸ் ஃபேராக நடக்குங்கிறது மட்டும் நாங்கள் நம்புகிறோம். இப்போது வேறு எது நடந்தாலும் அதை இப்போ எங்கள் கட்சிக்காரங்க எதுக்குமே சோர்ந்து போக மாட்டாங்க. அதிமுககாரனை யாருமே சோர்வடைய வைக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவியாலும் வளர்க்கப்பட்டவர்கள். எந்த ஒரு இன்னல்களுக்கும் நாங்கள் வந்து சோர்ந்து போக மாட்டோம். இன்னும் வீறு கொண்டு எழுந்து இந்த தொகுதியில் நாங்கள் இரட்டையிலேயே மலர செய்வோம் கண்டிப்பாக.